அத்தியாயம் இருநூற்று நாற்பத்து மூன்று, நிரந்தர ஓய்வு பாகம் மூன்று. நெக்ரோமான்சர். இந்த வார்த்தையை கேட்டவுடன் லாங் ஹவோசென்னின் இதயம் ஆழமாக அதிர்ந்தது. கடந்த பத்து ஆயிரம் ஆண்டுகளாக இந்த தொழில் முழு கண்டத்திலும் தோன்றவே இல்லை. இந்த வார்த்தை அவனது தந்தை முன்பு சொன்ன ஒரு பயமுறுத்தும் கதையை உடனடியாக அவன் மனதில் கொண்டு வந்தது. பதிமூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழங்கால பிரகாச யுகத்தில் மனித இனத்தின் வரலாற்றில் மிக வேகமாக வளர்ந்த ஏழாயிரம் ஆண்டுகள் இருந்தன. அந்த ஏழாயிரம் ஆண்டுகள்தான் ஷெங்மோ தாலு கண்டத்தில் மனிதர்களை ஆட்சியாளர்களாக நிலைநிறுத்தியது. அந்த காலத்தில் மனிதர்களுக்கு மூன்று நாடுகள் இருந்தன. அவை அனைத்தும் மிகவும் வலிமையானவை. இன்றைய கோயில் கூட்டமைப்பை விடவும் அவை மிகவும் பலமானவை, எண்ணற்ற வீரர்களை உள்ளடக்கியவை. ஆனால் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்திரண்டு பேய் கடவுள்கள் இறங்கி வந்து மனிதர்களை எதிர்க்க முடியாத அளவுக்கு அழித்து, முழு மனித இனத்தையும் கிட்டத்தட்ட அழித்து, இருண்ட யுகம் என்று அழைக்கப்படும் காலத்தை உருவாக்கியது ஏன்? லாங் சிங்யூ லாங் ஹவோசென்னிடம் சொன்னார், பிரகாச யுகத்தில் ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் நெக்ரோமான்சர்கள். இந்த பேரழிவு மூன்று பெரிய பேரரசுகளின் பலத்தை பெருமளவில் இழக்கச் செய்தது, எண்ணற்ற வீரர்களின் வம்சங்களை அழித்து மனிதர்களின் பலத்தில் பற்றாக்குறையை ஏற்படுத்தியது. பின்னர் கோயில் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு படிப்படியாக நிலைமை சீரானது. அந்த பேரழிவு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. நெக்ரோமான்சர்களை மரணத்துடன் தொடர்பு கொள்ளும் ஒரு தொழிலாக சித்தரித்தது. அவர்கள் இருள் உறுப்பு மந்திரவாதிகள் இல்லை, ஆனால் இறந்தவர்களின் ஆவிகளுடன் தொடர்பு கொள்ளும் சக்தி வாய்ந்த திறன்களை கொண்ட மந்திரவாதிகள். அந்த காலத்தில் மூன்று பெரிய பேரரசுகளுக்கு வெளியே மனித உலகில் ஒரு நான்காவது சக்தி இருந்தது. அது பிரகாச தேவாலயம் என்று அழைக்கப்பட்டது. மூன்று பேரரசுகள் மனிதர்களை ஆட்சி செய்தன, ஆனால் பிரகாச தேவாலயம் வீரர்களை ஆட்சி செய்தது. அதாவது மனித வீரர்களில் பெரும்பாலானவர்கள் பிரகாச தேவாலயத்திற்கு கீழ்ப்படிந்தனர். பிரகாச யுகம் என்ற பெயரே அந்த தேவாலயத்தை குறிக்கிறது. இதிலிருந்து அந்த தேவாலயம் எவ்வளவு வலிமையானது என்பதை கற்பனை செய்யலாம். நெக்ரோமான்சர்களுக்கும் பிரகாச தேவாலயத்திற்கும் இடையே ஒரு போர் மூண்டது. இது இன்று மிக குறைவானவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் பத்து ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் இந்த போர் மனிதர்களின் பதிவுகளில் மிகவும் கசப்பான ஒன்றாக உள்ளது. அந்த காலத்தில் நெக்ரோமான்சர்கள் காட்டிய பலம் இன்றைய எழுபத்திரண்டு பேய் கடவுள்களுக்கு நிகரானது. ஆனால் அந்த காலத்தில் மனிதர்களின் பலம் உச்சத்தில் இருந்தது. மனிதர்கள் இறுதியில் வெற்றி பெற்று நெக்ரோமான்சர்களை முழுவதுமாக அழித்தனர். பத்து ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த கண்டத்தில் நெக்ரோமான்சர்கள் மீண்டும் தோன்றவில்லை. ஆனால் மனிதர்கள் இதற்கு மிகப்பெரிய விலையை செலுத்தினர். அந்த காலத்தில் பிரகாச தேவாலயத்தின் உயர்மதகுரு இறுதியில் இறந்தார். பல வலிமையான வம்சங்கள் அழிந்தன.
பிரகாச தேவாலயத்தின் தொன்னூறு விழுக்காடு வீரர்கள் இந்த புனித போரில் கொல்லப்பட்டனர். கடைசி போரில் பிரகாச தேவாலயத்தின் உயர்மதகுரு நெக்ரோமான்சர்களின் தலைவரை எதிர்கொண்டார். அந்த போர் மனித உலகத்தை கிட்டத்தட்ட அழித்தது. இறுதி முடிவு யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த போருக்குப் பிறகு உயர்மதகுருவும் நெக்ரோமான்சர்களின் தலைவரும் மீண்டும் தோன்றவில்லை. தலைவரில்லாத பாம்புகளாக மாறிய மீதமுள்ள நெக்ரோமான்சர்கள் இந்த புனித போரில் தோல்வியடைந்தனர். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த பேரழிவு மனித மக்கள் தொகையை பாதியாக குறைத்து எண்ணற்ற வீரர்களைக் கொன்று பிரகாச யுகத்தின் பல பாரம்பரியங்களை மறையச் செய்தது. இதற்கு பிறகு பிரகாச யுகத்தின் பிற்பகுதி வந்தது. பின்னர் நாம் அறிந்த இருண்ட யுகம் தொடங்கியது. நெக்ரோமான்சர்கள் கொண்டு வந்த பேரழிவு இல்லையென்றால் எழுபத்திரண்டு பேய் கடவுள்கள் இறங்கி வந்தபோது அவர்கள் ஷெங்மோ தாலு கண்டத்தில் இவ்வளவு எளிதாக ஆதிக்கம் செலுத்தியிருக்க மாட்டார்கள். பிரகாச தேவாலயத்தின் பலம் முன்பு இருந்தது போல இருந்திருந்தால் பேய்கள் இவ்வளவு வலிமையாக வளர்ந்திருக்க மாட்டார்கள். துரதிர்ஷ்டவசமாக எந்த என்னவாக இருந்திருக்கும் என்ற கற்பனையும் நடந்தவற்றை மாற்ற முடியாது. நெக்ரோமான்சர்களாலும் எழுபத்திரண்டு பேய் கடவுள்களாலும் மனிதர்களின் பிரகாசம் வீழ்ந்தது. ஆனால் மனித நாகரிகம் இன்னும் போராடும் அளவுக்கு வலிமையாக இருந்தது. குறைந்தபட்சம் இப்போது வரை எழுபத்திரண்டு பேய் கடவுள்களால் கோயில் கூட்டமைப்பை அழிப்பது அவ்வளவு எளிதல்ல. அவர்கள் வீழ்ந்த பிறகு மனிதர்கள் படிப்படியாக எழுந்து நின்றனர். இப்போது ஒளியின் வாரிசு லாங் ஹவோசென்னும் அசாசின்களின் மகாராணி கையேறும் தோன்றியதால் மனிதர்களின் காலம் இறுதியாக வந்துவிட்டது. லாங் ஹவோசென் படிப்படியாக தன் உணர்வுகளுக்கு திரும்பினான். ஆனால் அவனது பொன்னிற கண்கள் இன்னும் பயத்தால் நிரம்பியிருந்தன. இந்த கோபுரம், இது உண்மையில் நெக்ரோமான்சர்களால் விடப்பட்ட பாரம்பரியம். இந்த தகவல் எவ்வளவு அதிர்ச்சியளிக்கிறது. உண்மையில் பிரகாச தேவாலயம் புனித போரில் வெற்றி பெற்றபோது மீதமிருந்த வீரர்கள் நெக்ரோமான்சர்களின் எல்லா தடயங்களையும் கண்டத்தில் இருந்து நீக்கினர். நூறு நூறு ஆண்டுகளாக நெக்ரோமான்சர்களின் அனைத்து பாரம்பரியங்களும் வளங்கள் மற்றும் பதிவுகளும் முழுவதுமாக அழிக்கப்பட்டன. இப்போது இந்த நெக்ரோமான்சர்களின் முன்னாள் இருப்பை பற்றி மிக குறைவானவர்களுக்கு மட்டுமே தெரியும். புனித இறந்த மந்திரம் மற்றும் உறங்கும் பேரழிவு எலக்ஸ். இது ஒரு பயமுறுத்தும் மற்றும் ஆதிக்கம் செலுத்தும் பெயர். லாங் ஹவோசென் இந்த நித்திய இளைப்பாறுதல் கோபுரத்தின் எஜமான் அந்த காலத்தில் முக்கிய பங்கு வகித்திருக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட உறுதியாக நம்பினான். அவன் பிரகாச தேவாலயத்தின் எஜமானுடன் சுய அழிவு செய்த நெக்ரோமான்சர்களின் தலைவராக இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் அவன் ஒரு தளபதியாக இருந்திருக்க வேண்டும். அந்த காலத்தில் இவ்வளவு வலிமையான நெக்ரோமான்சர்களின் பாரம்பரியம் இன்னும் இருக்கும் என்று யார் நினைத்திருப்பார்கள்? இந்த செய்தியை கோயில் கூட்டமைப்பிற்கு கொண்டு செல்ல முடிந்தால் இது ஒரு பெரிய அலையை உருவாக்கும்.
அமைதியாக இரு, நான் அமைதியாக இருக்க வேண்டும். லாங் ஹவோசென் தன்னை தொடர்ந்து எச்சரித்து தன் உற்சாக நிலையிலிருந்து அமைதியடைய முயன்றான். அவனது நினைவாற்றல் அசாதாரணமானது, குறிப்பாக இப்படியான பதற்ற நிலை அவனது மனதை தூண்டியது, அவனது மனதிறனை இரட்டிப்பாக்குவதற்கு போதுமானதாக இருந்தது. முந்தைய செய்தியை அவன் உறுதியாக மனதில் வைத்திருந்தான், அதை கவனமாக ஆராய்ந்தான். இந்த சிறிய செய்தியிலிருந்து அவன் ஏற்கனவே பலவற்றை கற்றுக்கொண்டான். முதலில், இந்த கோபுரம் பத்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரகாச யுகத்தில் இருந்து விடப்பட்டிருக்க வேண்டும். அந்த காலத்தில் நெக்ரோமான்சர்களின் அறிவின் படிகமாக இது இருக்கலாம். நெக்ரோமான்சர்கள் புனித போரில் தோல்வியடைந்த பிறகு இந்த நித்திய இளைப்பாறுதல் கோபுரம் பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்டு இப்போது வரை ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒரு நிலநடுக்கத்தால் பெரிய பிளவு உருவாகி லாங் ஹவோசென் இந்த இடத்தை கண்டுபிடிக்க நேர்ந்தது. பத்து ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் இந்த கோபுரம் எந்த அழிவு அறிகுறிகளையும் காட்டவில்லை. வெளியில் உள்ள ஆவிகள் இந்த கோபுரத்தின் எஜமானால் ஏதோ ஒரு மர்மமான முறையில் இங்கு வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒளியின் வாரிசாக லாங் ஹவோசென் இந்த நெக்ரோமான்சரின் பாரம்பரியத்தை பெறுவதற்கு தகுதியற்றவனாக இருந்தான். ஆனால் அந்த குரல் எழுந்தபோது அவனுக்கு பின்னால் இருந்த வாசல் ஏற்கனவே மூடப்பட்டிருந்தது. இந்த கோபுரத்தின் எஜமானின் அறிவையும் பலத்தையும் கருத்தில் கொண்டால் வாசலை உடைப்பது அவ்வளவு எளிதாக இருக்காது. பின்னர் அவன் உயிருடன் இந்த இடத்தை விட்டு வெளியேற விரும்பினால் லாங் ஹவோசென் முதலில் முதல் தளத்தின் சோதனையை முடிக்க வேண்டும். இந்த உறங்கும் பேரழிவு எலெக்ஸின் நம்பிக்கையை பெற வேண்டும். மேலும் உறங்கும் பேரழிவு எலெக்ஸ் விட்டுச் சென்ற செய்தியிலிருந்து இந்த வலிமையான நெக்ரோமான்சர் ஒரு ஆறாவது படி நெக்ரோமான்சரால் மட்டுமே இங்கு வந்திருக்க முடியும் என்று நம்பினான். அதாவது இந்த கோபுரத்தின் முதல் தளத்தின் சோதனை ஒரு ஆறாவது படி நெக்ரோமான்சருக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த மலைப்பாதையை கடந்த பிறகு லாங் ஹவோசென் ஒரு கசப்பான புன்னகையை வெளிப்படுத்தினான். சந்தேகமில்லாமல் இந்த முதல் தளத்தின் சோதனை எளிதாக இருக்காது. அவனுக்கு இதிலிருந்து உயிருடன் திரும்ப முடியுமா என்பது தெரியாது. இப்போது அவன் முழு முயற்சியுடன் முயல வேண்டும், இங்கிருந்து தப்பிக்கும் வாய்ப்பை நோக்கி செல்ல வேண்டும். இந்த அறியப்படாத ஆபத்தை எப்படி எதிர்கொள்வது என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருந்தபோது உறங்கும் பேரழிவு எலெக்ஸின் குரல் மீண்டும் ஒலித்தது. இந்த முறை லாங் ஹவோசென்னை முழு நம்பிக்கையின்மையில் ஆழ்த்தியது. இப்போது உனது உறுப்பு இணக்கத்தை ஆராய்கிறேன், நீ எந்த வகையான நெக்ரோமான்சர் என்று பார்க்கிறேன். உறுப்பு பண்பு சோதனையா? நான் முடிந்து போனேன். லாங் ஹவோசென்னின் மூளை உடனடியாக வெறுமையாக மாறியது. அவனது எண்ணங்களின்படி நெக்ரோமான்சர் கலைகள் இருள் உறுப்பு பாதையின் நீட்டிப்பாக இருக்க வேண்டும். இல்லையெனில் எந்த உறுப்பாக இருந்தாலும் இது நிச்சயமாக புனித ஒளி உறுப்பாக இருக்க முடியாது. அவனது உறுப்பு வெளிப்பட்டால் இந்த உறங்கும் பேரழிவு எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் அவனை எப்படி எதிர்கொள்ள முடியும்?
ஹவோயு, வாசலை உடை. லாங் ஹவோசென் உடனடியாக தன் எண்ணங்களில் ஹவோயுவுக்கு உத்தரவு பிறப்பித்தான். இந்த திட்டம் மிகவும் நிச்சயமற்றதாக இருந்தாலும், எந்த எதிர்ப்பு வாய்ப்பும் இல்லாமல் மரணத்திற்கு தீர்ப்பளிக்கப்படுவதற்கு அவன் உண்மையில் பயந்தான். ஆனால் லாங் ஹவோசென் இந்த உத்தரவை அனுப்பியபோது, ஹவோயுவின் உடல் திடீரென வெறித்தனமாக நடுங்கியது. தயாராக இல்லாத லாங் ஹவோசென்னை காற்றில் தூக்கி எறிந்தது. பின்னர் வேகமாக சில அடிகள் பின்னோக்கி நகர்ந்து லாங் ஹவோசென்னுக்கும் தனக்கும் இடையே தூரத்தை வைத்தது. ஹவோயு என்னை கைவிடுகிறதா? அது சாத்தியமில்லை. லாங் ஹவோசென் பயத்தில் அதிர்ச்சியடைந்த நிலையில், அந்த நேரத்தில் ஒரு சாம்பல் நிற ஒளி திடீரென இறங்கி அவனது உடலைச் சுற்றி சோதனைகளை செய்யத் தயாரானது. சாம்பல் நிற ஒளி ஒரு எதிர்க்க முடியாத பயமுறுத்தும் உணர்வை உள்ளடக்கியிருந்தது. லாங் ஹவோசென்னால் தன் முழு உடலும் குளிர்ந்து, விவரிக்க முடியாத மரண உணர்வு அவனது இரத்தத்தை உறைய வைத்தது போல் உணர முடிந்தது. அவனது திரவ ஆன்மீக ஒளி உறுப்பு அனைத்தும் அடக்கப்பட்டு அவனது புனித ஆன்மீக அடுப்புக்குள் திரும்ப அழுத்தப்பட்டது. ஒரு விரலை கூட நகர்த்த முடியாத நிலையில் இருந்தான். தன் வாழ்க்கையில் முதல் முறையாக லாங் ஹவோசென் எல்லா நம்பிக்கையையும் விட்டுவிட்டான். குறைந்தபட்சம் மூன்று பேய் கடவுள்களை எதிர்கொண்டபோது கூட அவனுக்கு எதிர்த்து நிற்கவும் போராடவும் தைரியம் இருந்தது. ஆனால் இப்போது அவனால் எதையும் செய்ய முடியவில்லை. நான் உண்மையில் இப்படிப்பட்ட இடத்தில் இறக்க வேண்டுமா? இந்த ஆவிகளின் கூட்டத்தில் ஒரு பகுதியாக மாற வேண்டுமா? சாம்பல் நிற ஒளியின் ஒளிர்வால் பாதிக்கப்பட்டு லாங் ஹவோசென் மெதுவாக பின்னால் விழுந்தான், நடுங்கும் நிலையில். ஆனால் மிகுந்த ஆச்சரியமாக அவன் எதிர்பார்த்த தாக்குதல் வரவில்லை. அந்த வெள்ளை ஒளியும் லாங் ஹவோசென்னுக்கு இருந்த முன்கணிப்பும் திடீரென மறைந்துவிட்டன. இது உண்மையா? நீ உண்மையில் என் செய்தியை பெற்றவனா? இது உண்மையாக இருந்தால் நான் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். பழைய வானம் என்னை முழுவதுமாக கைவிடவில்லை போல. அன்பு சீடனே, இப்போது உன்னை அப்படி அழைக்கலாம் என்று நினைக்கிறேன். நீ என் வாரிசாக மாறும் முன் உன்னை இறக்க விடமாட்டேன். உண்மையில் நீ என் கனவில் வந்த மிகச்சிறந்த சீடன், என்னைப் போலவே புனித ஒளி உறுப்பை கொண்ட ஒரு புனித நெக்ரோமான்சர். ஹாஹாஹா, இவ்வளவு சரியான வாரிசு. வானங்கள், இது உண்மையில் புனித ஒளி, ஹாஹாஹா.